நண்பர்களே வணக்கம். Aadhi Jothi யின் இன்றைய இலவச பதிவில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அஷ்டதிக்கு பந்தன முறையை வந்து பார்க்குறேன். இதுக்கு வந்து பேர் வந்து சொல்லலை. இந்த அஷ்டதிக்கு பந்தனத்துக்குன்னு ஒரு விசேஷமான ஒரு பேர் இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்கும் இந்த பந்தன முறை வந்து தெரிஞ்சிருக்காது. ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு அதிக க விரல் விட்டு எண்ணிட்டால் ஒரு பத்து பேருக்கு மட்டும்தான் இந்த பந்தன முறை வந்து தெரியும். இதனுடைய பேரே வந்து தெரியாது. இந்த பேரே தெரியாதவங்க எப்படி இந்த பந்தனத்தை வந்து தெரிஞ்சுக்க இருப்பாங்க? ஆகையினால் இந்த பந்தன முறையை வந்து சில சூட்சுமங்களை மட்டும் மறைச்சி நான் கொடுக்குறேன். ரொம்ப பக்காவாக வேலை செய்யும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பந்தன முறை இது. இதெல்லாம் வந்து எங்கெங்கே பயன்படுத்துவாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. இலங்கையில், கேரளத்தில் ஒரு ஒரு மூணு பேர் என் குருமார்கள் சொல்லி நான் கேட்டது. இந்த முறை இப்போ அவங்க தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. மற்றவங்களாம் அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு வந்து தெரியாது. இந்த முறை வந்து அவங்களுக்கு வந்து இந்த முறை வந்து எப்படி பயன்படுத்துறதுன்னு வந்து தெரியாது. ஆகையினால் சரி, விஷயத்துக்கு வந்துடுவோம். அதாவது ஒரு நல்ல நாளில் பார்த்து ஒரு முதல்ல வந்து ஒரு பைரவர் கோயிலுக்கு போய் வாங்க. போய் ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிவிட்டு இல்லை வணங்கிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து வேப்பங்குச்சி, எட்டி குச்சி, நல்லா இருக்கிற குச்சி வந்து முளை சீவி அடிக்கிற மாதிரி ஒரு மூணு குச்சியோ இல்லை ஒரு நாலு குச்சியோ எடுத்துங்க. எடுத்துக்கின்னு அது கூட வந்து மிளகு மிளகு எவ்வளோ ஆகணுமோ அவ்வளோ மிளகு எடுத்துக்கங்க. ஒரு ரெண்டுக்கு ரெண்டு இன்ச்சு அல்லது மூணுக்கு மூணு இன்ச்சு ஒரு தகடு எழுத வேண்டியது வரும். மூணு தகடு தான். ஆனால் இதுக்கு தேவைப்பட வேண்டிய தகடு வந்து நாலு தகடு இல்லை அஞ்சு தகடு. ஈசானிய மூலையில் ஒரு தகடு இல்லை ரெண்டு தக்கு தகடு வந்து வைக்க வேண்டியது வரும். அது வந்து தேவையில்லை. இந்த இப்போ நான் கொடுக்குற முறையில் வந்து அது வந்து தேவையில்லை. பயிற்சி பாடத்திட்டத்தில் வர்றவங்களுக்கு மட்டும் அந்த சிறப்பான ஒரு ஒரு இயந்திரம் அல்ல ரெண்டு இயந்திரம் அது மட்டும் கொடுப்பேன். இப்போ இதில் இலவசமாக கொடுக்குறதுனால வந்து ஈசானிய மூலையை தவிர்த்து மற்ற மூணு மூலையிலையும் வந்து செய்யுங்க. இதே வந்து சிறப்பாக வந்து வேலை செய்யும். இதுவே வந்து சிறப்பான முறையில் வேலை செய்யும்.
சரி, இந்த ஒரு நல்ல நாள் பார்த்து பைரவருக்கு நல்லா வந்து சிறப்பான படையல் வச்சு, சிறப்பான நல்லா படையல் வச்சு, அது கூட அந்த வேப்பங்குச்சி, இந்த எட்டி குச்சி இருக்கு இல்லையா, அந்த எட்டி குச்சி எடுத்து நல்லா வந்து மஞ்சளில் நீங்களே மஞ்சள் வாங்கி அரைச்சி அதில் பிரட்டின்னு பூசிட்டாலும் சரி, நல்லா பூசிட்டாலும் சரி, இல்லை நல்ல மஞ்சள் பவுட்ரு எங்கள் நாட்டு மருந்தில் கிடச்சி அதை வாங்கி நல்லா நீங்கள் பூசிட்டாலும் சரி, பூசி மிளகு அதை வச்சுங்க. நல்லா பூசிட்டு முதல்ல வந்து கழுவணும். அது ரெண்டுத்தையும், வேப்பங்குச்சியும் வந்து எட்டி குச்சியும் வந்து நல்லா முழுகி நல்லா மெழுகி முதல்ல வந்து நல்லா கழுவிடுங்க. அதில் மஞ்சளை கழுவினாலும் சரி, பன்னீரில் கழுவினாலும் சரி, நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் மஞ்சளில் போட்டு நல்லா தேய்ச்சி பிரட்டி எடுத்துடணும். எடுத்து தனியாக வச்சிடணும். வச்சுட்டு நான் எந்திரம் கொடுத்துருக்கேன், அந்த எந்திரத்தை வந்து மூணு எந்திரத்தை வந்து எழுதிடுங்க. எழுதிட்டு அந்த படையலில் வச்சு மெழுகும் வைக்கணும். ஒரு சட்டியில் வேப்பங்குச்சி, காஞ்சர குச்சி, அது காஞ்சர குச்சின்னா எட்டி குச்சி. இந்த சில இந்த கேரளா சைடெலாம் காஞ்சர குச்சின்னா இந்த மூங்கில் குச்சி சொல்கிறாங்க. நம்ம சைடில் வந்து இதுதான் அதிகமாக பயன்படுத்துறது. அதனால் இதை வந்து பயன்படுத்திங்க நீங்கள் வச்சுக்கின்னு அந்த எந்திரத்தையும் அதில் வச்சு எழுதி அந்த எந்திரத்துக்கு வந்து சாப நிவர்த்தி செய்து உயிர் கொடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மை தடவணும். சர்வதேவதா வசியமை அல்லது அஷ்டகர்ம மை வசியமை தடவி அல்லது கட்டுமை தடவி நல்லா பூசி முன் பக்கம் பின் பக்கம் நல்லா வச்சு பூசி புட்டு மாதிரி வச்சு அதுக்கு நல்லா வாசனை திரவியங்கள், வாசனை திரவியம்னா ஊதுபத்தி நல்லா காட்டினா போதும். கொடுத்து அந்த மந்திரத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு உரு அல்லது வந்து நூறு, இரநூறு, முந்நூறு, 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 ஒம்பது நூறு, ஒன்று நானூறு உருலேருந்து ஒரு ஒம்பது நூறு உரு கொடுங்க போதும். அல்லது ஆயிரம் உரு கொடுத்தா கூட போதும். அதிகபட்சம்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு ஆயிரம் உரு கொடுத்துக்கலாம். இதுக்கு பயிற்சி பாடத்திட்டத்தில் வரவங்களுக்கு வெறும் நூற்றி எட்டு உரு தான். வெறும் நூற்றி எட்டு உரு தான் பயிற்சி பாடத்திட்டத்தில் வரவங்களுக்கு. இலவச பதிவுன்றதால வந்து சில சூட்சமத்தை மறைச்சிருக்கிறதுனால நீங்கள் நானூறு நானூறு ஒன்று ஒன்றுக்கு நூற்றி எட்டுன்னு கணக்கு வச்சு கூட நானூறு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒன்பது நூறு அல்லது ஆயிரத்தி எட்நூறு, ரொம்ப சின்ன மந்திரம் தான் கொடுத்து உருவேற்றி அதை கட்டி மேல் பக்கம் வந்து எந்திர தகட்டிலே வந்து இருக்கும் இல்லையா, அந்த எந்திர தகட்டிலே வந்து செப்பு தகட்டிலே வந்து வெட்டி அதில் மேலே கட்டி எந்த இடத்துக்கு இது பண்ணணுமோ அந்த இடத்துல கொஞ்சம் குழி நோண்டி அது ஒரு பன்னீரோ மஞ்சளோ அல்லது கோமியமோ தெளித்து ஒரு கற்பூரம் எரிய வச்சு அது உள்ள இதை ஒரு இந்த நம்ம கொடுத்துருக்க அந்த பொருளை, உருவேத்தன பொருளை வச்சு அதுக்கு மேலே ஒரு வத்தியும் ஒரு கற்பூரம் எரிய வச்சு ஈசானி மூலையை தவிர்த்து மூன்று மூலைகளுக்கு வச்சு நீங்கள் வந்து அது மேலே ஒரு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சு கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா, இல்லை ஒரு முட்டை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, முட்டை தேவையில்லை, எலுமிச்சம்பழம் போதுமானது. கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா ரொம்ப பக்காவாக வேலை செய்யும், சிறப்பாக வேலை செய்யும். மந்திரத்தை வந்து நான் சொல்கிறேன், வந்து கவனமாக வந்து தெரிஞ்சுங்க. ஓம் வீர ராசாய நம, ஓம் வீர சுரூபாய நம, ஓம் வீர தீராய நம, ஓம் கென்பாய நம, ஓம் அகோர வீரபத்ராய நம, ஓம் சிவனுடைய திருக்கண்ணில் திருவேர்வை சிந்தி ஆதி சூட்சமாக பிறந்த ஆதி வீரபத்ராய வா வா அங்கே நில்லாதே இங்கே வா வா ஆ இ உ அவ்வும் திரிபுரம் எரித்த வீரபத்ரா வா வா வந்து வந்து முன்னின். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.